பேர் என்னங்க?
என் பேர் கருப்பையண்ணே.
கருப்பையா. எந்த மாவட்டம்?
தஞ்சாவூர் மாவட்டம் பேராவூரணி தொகுதி. பேராவூரணி தொகுதி இது வந்து அதிமுக கோட்டை.
பேராவூரணி சட்டமன்ற தொகுதி. ஓ! நீங்க அதிமுகல உறுப்பினரா இருக்கீங்களா?
ஆமாண்ணே ஆமாண்ணே, பெரிய அம்மாவுடைய விசுவாசினே எங்க குடும்பமே.
ஆ. உங்க குடும்பமே அம்மாவோட விசுவாசி.
அம்மா விசுவாசி தான், அதுல மாற்றுக்கிறதே கிடையாது.
ஆ.
எங்க அம்மா அம்மா வந்து ஐயாயிரத்தி அஞ்சு கல்யாணம் பண்ணி வச்சு திருச்சி தெரியுமா? ஐயாயிரத்தி அஞ்சு சோடிக்கு அதுல நாங்க ஒரு சோடி.
ஆமா. ஓ! அப்படியா?
ஆமா கண்டிப்பா, அதுல மாற்றுக்கிறதே கிடையாது.
ஆ.
அம்மா என்னென்ன பண்ணுச்சோ அனைத்தும் எங்களுக்கு கிடைச்சிருச்சு ஓரளவு, பரவாயில்ல.
சரி, சரி. ஆ அப்ப அம்மா குடுத்த வாழ்க்கை உங்களுக்கு.
ஆமா கண்டிப்பா, அதுல மாற்றுக்கிறதே இல்லை.
அப்படி சொல்லுங்க. சரி ரைட்டு.
ம். என்ன போல ஏழை எளியதுக்கு ரொம்ப நல்லா பண்ணுச்சு.
இப்ப வந்து இப்ப வந்து ஓ பன்னீர்செல்வத்த வந்து கட்சியில சேர்த்துக்கவே முடியாது அப்படிங்கிறாரு edappadipalanisamy. இத எப்படி பாக்குறீங்க?
ம் சேர்த்துக்க முடியாது. இவர் சேர்த்து இவர் சே சேர்க்கலைன்னா அவர் எந்த காலத்தையும் அவரு வர முடியாது. அவர் தலைமையில வந்து இந்த அதிமுக உருப்படவே உருப்படாது. ஆஹ் திருப்பி மீண்டும் திமுக தான் வரும், வாய்ப்பே இல்லை.
சரிங்க. சரிங்க. நீங்க edappadipalanisamy மேல இந்த அளவுக்கு நீங்க வந்து ஆதங்கமா பேசுறீங்க.
ம்.
அது உங்களுடைய கருத்து.
ஆஹ்
ஆனால் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு முதலமைச்சர் பதவி குடுத்துட்டு போனதுக்கு காரணமே வந்து ஓ பன்னீர்செல்வம் தான்.
காரணம் அவர் ஒரு தவறு பண்ணிட்டாரு ஒண்ணு. அடுத்து வந்து sasikala வந்து இவரை நம்பாம வந்து அவர் ஒரு மாசம் வச்சிருந்து இல்ல ஒரு ரெண்டு மாசம் வச்சிருந்து பன்னீர்செல்வத்தை வச்சிருந்து அதுக்கப்புறம் பார்த்து ஏப்பா போதும்பா நீ உன் வேலையை பாரு நான் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தா கூட இந்த பிரச்சனை இருக்காது.
ம்.
இது உடனே டக்குன்னு என்ன பண்ணிடுச்சுன்னா யார் பேச்சையும் கேட்டுக்கிட்டு அதெல்லாம் ஒத்து வராது.
ம். யார் பேச்சுல ஆர் பி உதயகுமார் தான் போய் அம்மா ஓபிஎஸ் சரியா வரமாட்டாரு, துரைமுருகனை பார்த்து சிரிக்கிறாரு.
ஆஹ் அவன் மனுஷன் அவன் மனுஷனானே அவன் மனுஷனானே அவன் முகரைய பத்தியில அவன் முகரைய அவன் எல்லாம் மனுஷனானே அவன் சாட்டா பாட்டினே அவன் எல்லாம் அவன் எல்லாம் ஒரு பொழுது அவனுக்கெல்லாம் நான் பத்து ஓட்டு போடுவானா எவனாவது?
ஏங்க
இல்ல அவனை நம்பி இந்த அதிமுக இருக்கா? அப்ப ஆர் பி உதயகுமார் இந்த இந்த அதிமுகவுல இருக்க தகுதி இல்லாதவன் இந்த ஆர் பி உதயகுமார், இந்த மீனவர் இவன் ஜெயக்குமார், இவெல்லாம் தகுதியே இல்லாத அவன் எல்லாம் ஒரு கற்பழிப்பு கேசுக்காரன் பொம்பளை விஷயத்துல.
போன தடவை ஜெயிச்சுட்டாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஜெயிச்சுட்டாரு உதயகுமார்.
ஆமாண்ணே, நல்லா எடுத்து போட்டு விடுங்கண்ணே.
ம். ம்.
ஆஹ் அவனெல்லாம் கேவலப்படுத்தணும்ண்ணே.
ம்.
வெக்கார பொறுத்து நல்லா சொல்றேன் கேளுங்கண்ணே. ஒரு சாதாரண ஆள் தான் நான் சொல்றேன். அதிமுக வந்து எடப்பாடி தலைமையில எப்போதுமே அமையறதுக்கு வாய்ப்பு இல்லைண்ணே. ஆஹ்
இப்ப அமைஞ்சுக்கிட்டு தானே இருக்குங்க. இப்ப அப்ப அப்பதானே ஜெயிச்சிருக்கிறாரு.
இருக்கலாம் இருக்கலாம். சீனுக்கு வரணும்ல, சீனுக்கு வரணும். முக்குளத்துல ஓட்டு ஒரு ஓட்டு விழுவாது, அதுல மாற்றுக்கிறதே கிடையாது. போடவே மாட்டான் ஜாதிக்காரன். ஆஹ் அதுல எந்த மாற்றுக்கிறது கிடையாது.
ஏங்க அதே முக்குலத்தோர்லாம் செல்லூர் ராஜு இருக்காரு, ஓ எஸ் காமராஜ் இருக்காரு, செல்லூர் ஆர் பி உதயகுமார் இருக்காரு.
அது எத்தனை பேர் இருந்தானே போடவே மாட்டாங்க. உயிர் போனாலும் போட மாட்டாங்க. முக்குளத்துல ஓட்டு விழுவே விழுவாது, வாய்ப்பே இல்லை. நீங்க வேணா சவால் விடுறேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவர் வந்து வாங்கி அவர் ஜெயிச்சு விட்டாருன்னா யாருன்னு கேளுங்க, திமுக தான் ஜெயிக்கும். இந்த எடப்பாடி தலைமையில இருந்துச்சுன்னா கடைசி வரைக்கும் அது திமுக தான் ஜெயிக்கும், வாய்ப்பு வேற லைனே கிடையாது.
ம். ம். எனக்கு தெரிஞ்சு நான் கேள்விப்பட்ட வரலைங்க. நான் ஒரு பத்திரிகையாளரா edappadipalanisamy இப்ப பிஜேபி என்ன சொன்னாங்கன்னா, அண்ணாமலைக்கு நீங்க வந்து மாநிலங்களவை எம்பி கொடுத்து அமைச்சராக்கிருங்க, ஆஹ் எங்க சைடுல அது ம- முன்ற ரெண்டு ஆள் இருக்கு, நாங்க சரி கட்டிடுறோம்.
ஆ ஆ ம் ஆ
சி வி சண்முகத்துக்கு மாநிலங்களவை எம்பி கொடுத்து அவரை இணையமைச்சர் ஆக்கிருங்க.
ம் ம்
ஓபிஎஸ் கட்சியில சேர்க்க வேண்டாம், sasikala கட்சியில சேர்க்க வேண்டாம்.
ஆச்சுலா? அதெல்லாம் அதெல்லாம் அவர் இல்லாம நட
நீங்க நீங்க வந்து நாங்க சீட்டு டீல் பேசிக்குவோம், நீங்க ஒரு தொண்ணூறு சீட்டு நூறு சீட்டு வாங்கிங்க அப்படிங்கிற மாதிரி ஏதோ பேசி முடிச்சுட்டு சொல்றாங்க. அப்படி ஒரு
அது வாய்ப்பு அது வாய்ப்பு இல்லைண்ணே.
அப்படி ஒரு கூட்டணி அமைஞ்சு
ஓபிஎஸ் ஓபிஎஸ் sasikala டிடிவி மூணு பேரும் சேரணும்னா இந்த கட்சி குட்டிச்சரா போயிடும். அதுல எந்த மாற்றுக்கிறது கிடையாது. அவ- அவங்களுக்குள்ள என்ன கருத்து வேறுபாடுங்கிறது அப்புறம் அவங்க மூணு பேரும் சேர்ந்தா மட்டும்தான் இந்த அதிமுக உருப்படும்.
நீங்க edappadipalanisamy மேல வேணும்னே நீங்க வந்து குற்றம் சுமத்துறீங்களோ?
இல்ல கிடையாது கிடையாது கிடையாது. அவர் ஏன் அவர் ஏன் அவ்வளவு வீம்பு பேசுறாரு? நான் என்ன சொல்றேன்னா,
இருங்க இருங்க, நீங்க என்ன என்ன எல்லாருமே எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக பேசுறீங்க. நான் இப்ப ஆதரவா கேட்கிறேன் பாருங்க.
இல்ல இல்லண்ணே அதான் கிடையாது.
எடப்பாடி பழனி ஒரு நிமிஷம், ஒரு- ஒரே ஒரு நிமிஷம்.
அவர் அல்ல அவர் ஆனா ஒரு
எடப்பாடி பழனிசாமிய முதலமைச்சர் பதவி கொடுத்தது அம்மையார் sasikala. அவங்க ஜெயிலுக்கு போயிட்டாங்க.
ஆமா ஒரு வகையில அவரை வந்து நம்ம பாராட்டக்கூடிய விஷயம் தான். அவர் நல்ல மனிதன். அதை பார்க்க எடப்பாடியார் வந்து நினைச்சா அவர் வந்து நல்ல மனிதன்.
யாரு?
ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் பணம் கொடுத்தாரு அவருங்க. நம்ம ஏழை இதுக்கு இந்த கார்டுக்கு சராசரி கொடுத்தாரு.
ஆஹ்
அதெல்லாம் ஒரு நல்ல மனுஷன் தான். அதெல்லாம் மாற்றுக்கிறது கிடையாது.
இல்ல நான் அதுக்கே சொல்லலைங்க.
உம் நல்லா தான் செஞ்சாரு இந்த நாலரை வருஷம் ஆட்சியில.
எடப்பாடி பழனிசாமி அம்மையார் எ- ஆஹ் எட எட அஹ்
அதே நேரத்துல அ- அரவணைச்சு போக மாட்டேங்கிறாரு. அரவணைச்சு போகணும்.
எடப்பாடி ஒரு நிமிஷம் என்னை பேச விடுங்க. எடப்பாடி பழனிசாமி வந்து அம்மையார் சசிகலாவுக்கு பயந்து தான் இருந்திருக்காரு.
ஆமா.
ஆனா இந்த பதினோரு பேரு சட்டமன்ற உறுப்பினர்களை கூட்டிட்டு ஓ பன்னீர்செல்வம் போனாரு பாருங்க.
ம் ஆமா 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 ஆமா.
போகும்போதே என்ன தெரியுமா நிபந்தனை வைக்கிறாரு?
ம்
sasikala கட்சியில இருந்து தூக்கணும், ஜெயலலிதாவோட இறப்புல மர்மம் இருக்குன்னு சொல்லி sasikala மேல வழக்கு போடணும்.
ஆமா ஆமா ஆமா. ஆ ஆமா ஆமா.
இதை ரெண்டையும் செஞ்சினாதான் உன் ஆட்சிக்கு நான் அந்த பதினோரு பேர்த்தோட உனக்கு ஆதரவு தருவேன் அப்படின்னு சொன்னா, நீங்க எடப்பாடி பழனிசாமி இடத்துல நீங்க இருக்கீங்கன்னு வச்சுங்களேன், அந்த இடத்துல என்ன பண்ணுவீங்க?
ம் பாத்தீங்களா? ம் ம் ஆமா ஆமா. அது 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 க- உண்மை. அது இவர் தான் பண்ணி விடுது.
ஆட்சியை தக்க வைக்கணும்.
ஆஹ் இவர் துணை போனதான் தவறு.
எல்லா பேர் ஆரம்பமும் ஆரம்பமும் ஓபிஎஸ் தான், முடிவும் ஓபிஎஸ் தான்.
நான் அதுக்காக சொல்லல. ஆமா. இப்ப நான் எடப்பாடியார வந்து நான் குறையெல்லாம் சொல்லல.
இந்த கட்சி இந்த அளவுக்கு
எடப்பாடியார் வந்து ரொம்ப தங்கமான மனுஷன். அதுல எந்த மாற்று கருத்து இல்ல. அவர் இன்னைக்கு தில்ல அடிக்கிறாருன்னா ஏறி ஆஹ்
அவர் விசுவாசமாக தான் அவர் விசுவாசமா தாங்க இருந்திருக்காரு. அவர் அந்த அந்த sasikala வட்டத்துல இருந்து விலக்கி விட்டதே ஓபிஎஸ் தானே.
ஆமா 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 ஆமா.
நான் பதினோரு பேர்த்தோட வர்றேன், ஆனா sasikala கட்சியை விட்டு நீக்கணும்.
ம் ஆஹ் நிக்கணும் நிக்க காரணமே இவர் தான்.
நான் பதினோரு பேர்த்தோட வர்றேன், ஜெயலலிதா இறப்புல மர்மம் இருக்கு, sasikala காரணம்னு சொல்லி வழக்கு போடணும் அப்படின்னு சொன்னது ஓபிஎஸ் தானே.
ஆஹ் இவர் ஓபிஎஸ் தான் காரணம். ஆஹ் ஆமாண்ணே ஆமாண்ணே ஆமாண்ணே. அது தப்புண்ணே. இது பாவம்ண்ணே.
அப்ப நீங்க ஓபிஎஸ் வந்து அஹ், இதா பேசுறீங்களே, ஓபிஎஸ்க்கு ஆதரவால பேசுறீங்க.
இல்லண்ணே இல்லண்ணே, ஓபிஎஸ் பண்ணது ஒரு தவறா இருந்தாலும் கூட
சரி, இன்ன வரல சரி இன்ன வரலையும் இன்ன வரலையும் ஊடகத்துல ஓ பன்னீர்செல்வம் வந்து அம்மையார் sasikala வந்து கட்சியோட பொதுச்செயலாளரா இருக்கட்டும், அவர் தலைமையில நான் இயங்க தயார்னு இவர் பேட்டி கொடுக்க தயாரா ஓபிஎஸ்?
ம், ஆ, ம். ஆஹ் அதான் கொடுக்க மாட்டேங்கிறாரு. அப்ப அவரு அதுக்குத்தான் இப்ப எடப்பாடியார் வந்து முறையா பதில் சொல்லிட்டு இருக்காரு. அதுல நான் குறை சொல்ல மாட்டேன். எடப்பாடியார் வந்து அவரு அடுத்த கம்யூனிட்டியா இருந்தாலும் கூட அதை பத்தி நான் குறை சொல்லல. ஆனா நான் தெளிவான ஒரு அடிக்கிறேன்னா இவருக்கு எங்க போச்சு ரோசம்? இப்ப நான் உன்னோட நான் சீனியருங்கிறாரு இவரு.
இல்ல,
சீனியர்னா நீ வந்து பேசணுமா இல்லையா? ஆமா நான் ப- பண்ணி பாக்குறேன் பா தெரிஞ்சுக்குவோம்.
இப்ப இன்னைக்குதான் ரோசம் வந்து என்னமோ நீ கட்சி விட்டு விலகிருன்னு சொல்லி இன்னைக்கு ரோசம் வந்து பேட்டி கொடுத்துருக்காரு. ஆச்சரியமா இருக்கு.
இன்னைக்கா?
ஓபிஎஸ்.
நான் பாக்கலனே. அப்படியா?
நீ மரியாதையா கட்சி விட்டு விலகிற அப்படிங்கிறாரு. எனக்கு கோபம்லாம் வருது, ரோசம்லாம் வருமோ?
ஐயோ, தெரியலையே, தெரியலண்ணே.
<laughs> இவர் ஒண்ணு இல்லைங்க. இப்ப அதிமுக ஒன்னா இணையணும்னா ஓபிஎஸ் கையில இருக்கு. ஒரே ஒரு வார்த்தை, நாளை காலையில மீடியா எல்லாம் கூப்பிட்டு அம்மையார் sasikala கட்சியினுடைய பொதுச் செயலரா இருக்கட்டும், அவைத் தலைவரா எடப்பாடி இருக்கட்டும், பொருளாளரா நான் இருக்கேன் அப்படின்னு சொல்ல சொல்லுங்க.
ஆமா. ஆஹ் உம் ஆமா ஆமா. அவருக்கு கீழே நாங்கெல்லாம் ஏங்கிக்கிட்டு இருக்கோம். அதான் நடக்க அப்படின்னா.
அதை சொல்லாம இவருக்கு ஓபிஎஸ்க்கு என்னன்னா நம்ம அதிகாரத்துக்குள்ள வரணும்னு யாரோ திருவி விடுறாங்க போல இருக்கு.
ஆஹ் ஆமா ஆமா ஆமா. அதெல்லாம் ஆகாதுண்ணே.
ஓபிஎஸ் இல்ல, ஓபிஎஸ் எல்லாம் அதிகாரத்துக்கு தலைமையில வந்து தமிழ்நாட்டுல அதிமுக செயல்பட ஆ?
ஆஹ் அது முடியாதுண்ணே, முடியாது, வாய்ப்பு இல்லைண்ணே, வாய்ப்பு இல்லை. அதெல்லாம் தப்பு. அதெல்லாம் நம்ம நம் நான் என்ன அண்ணே, நான் என்ன சொல்றேன்னா, நம்ம ஜாதிக்காரருக்குங்கிறதுக்காக பேசக்கூடாது, அது தவறு.
இல்ல மூணு தடவை முதலமைச்சரா இருந்தாருங்க.
இப்ப எடப்பாடியார்கிட்ட இருக்கிற ஒரு விவேகம் இந்த ஆள்கிட்ட கிடையாது, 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 வாய்ப்பு இல்லை.
கிடையாது.
ஏன் ஜெயலலிதாவே இல்லை சொல்ல போனா இந்நேரம் ஜெயலலிதா இந்நேரம் அது பெரிய ம- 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 பயங்கரமா நாங்க தான் வளர்த்தோம், நாங்க தான் காவந்தணும்னு சொல்லி இருந்து அவங்க தாய் எல்லாம் ஒண்ணு சேர்ந்து இருந்து நேரம் கட்சி ஆபீஸ்க்கு விடுறா வண்டிய அப்படின்னு சொல்லியிருந்தா
ஆஹ் அவங்க தாய் பிள்ளை இல்லையே, ஒற்றுமை இல்லையே. தினகரன் தினகரனுக்கு வந்து
ஆஹ் அதேதான். அப்ப அவர் டிடிவி ஒரு லைன்ல பண்ணிக்கிருக்காரு. இது சசிகலா அம்மா வந்து ஆனா மாதிரி இப்ப இருக்காப்புல.
ஒரு விஷயம் தெரியுங்களா, தினகரனுக்கு ஒரு எண்ணம் இருக்கு, sasikala அம்மா வந்து கட்சியோட பொதுச்செயலாளர் வந்துருச்சுன்னா எங்கடா நம்மள்ட்ட இருக்க பையெல்லாம் அங்கிட்டு ஓடிடுவானுங்க அவருக்கு ஒரு எண்ணம்
ஆஹ் ஆஹ் அந்த பயமும் இருக்கு அவர்கிட்ட. அது மாதிரி ஒரு இது இருக்கு.
அவருக்கு இருக்கு.
அவங்க அண்ணன் தம்பி எல்லாம் ஆஹ் அதுக்கு ஒத்துழைப்பு பண்ண மாட்டேங்கிறா. கேட்டா பேச்சு மட்டும் நல்லா பேரா எங்க சகோதரி அப்படி இப்படின்னு.
ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா அவர் விவேக் ஜெயராமன் அவரு ஒரு டீம் ஃபார்ம் பண்றாரு, திவாகர் பையன் இவரு ஒரு டீம் ஃபார்ம் பண்றாரு.
ஆஹ் ஆமா ஆமா.
இப்பவே கோஷி குசலா இருக்காங்க.
ஆஹ் இதெல்லாம் நடக்காதுனே அண்ணே. எல்லாம் ஒண்ணு சேர்ந்தா கண்டிப்பா ஒ- பொறுத்து போய் எல்லாரும் ஒட்டு கூற்றுமையா ஒரு ஒத்துமையா இருந்து வா-
உம் இல்ல எல்லாம் ஒண்ணு சேர்ந்தா எல்லாம் ஒண்ணு சேர்ந்தா யாரு பொதுச் செயலரா இருக்கணும்?
ஆஹ் அது நம்ம chinnamma இருந்தா நல்லா இருக்கும். chinnamma பண்ண முடியும்.
ம்.
chinnamma கட்டுப்பாட்டுல எம்எல்ஏவே சொல்லிட்டாங்க. எங்க ஊர் எம்எல்ஏவே சொல்லிட்டாங்க. எங்க ஏரியா எம்எல்ஏவே. ஆஹ் எங்க ஊர் எங்க ஏரியா எம்எல்ஏ மோகன கோவிந்தராஜ் இருந்தார்ல, அவரே சொல்லிட்டாரு, அந்த அம்மா உங்க ஆளு இருந்தா தாங்க இவங்க எல்லாம் பயப்படுவாங்க, வேற யாரும் எடப்பாடி ஆட்டெல்லாம் யாரும் பயப்பட மாட்டாங்க, கட்டுப்பட மாட்டாங்க அப்படின்ட்டாப்ல.
ஆஹ் ஆமா.
ஒற்றை ஆட்டி. ஆஹ் chinnamma இருந்தா மட்டும்தான் எல்லா பேரும் மந்திரில இருந்து அத்தனை பேரும் பயப்படலாம்.
நான் என்ன சொல்றேன்னா, edappadipalanisamy நல்லவரோ கெட்டவரங்க அரசியல் யாரும் நல்லவரா இருக்க முடியாது.
இல்ல அவர் நல்லா செய்யறாரு, நான் அதெல்லாம் சொல்லல. ஆனா இவங்கள போய் நம்பிக்கிட்டு பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஆனா இவங்க பூரா திருடங்க, காசு வாங்கிட்டு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நமக்கு கிடைச்ச காசு அவங்க ஏன்னா ஏன்னா டெண்டர்.
ஓ, இப்ப எல்லாரும் மாவட்ட செயலர் எம்எல்ஏ எல்லாம் வந்து காசு கண்டு தான் நிக்கிறாங்களோ?
ஆமா ஆமா, அதேதான், அதான் கொடுத்து வச்சுக்கிட்டு இருக்காரு அவரு. அதே நேரத்துல இன்னொன்னு தெரியுமா தெரியாதா, அவரையே கைவிட்டு போடுவாங்க ஒரு நேரத்துல. இப்ப சசிகலா வந்துச்சுன்னா நாளைக்கு தூக்கி வீசிட்டு போடுவாங்க.
ஆனா நிறைய மா இல்ல நிறைய மாவட்ட செ- இல்ல நிறைய மாவட்ட செயலர் எடப்பாடி மேலேயும் அதிருப்தியிலையும் இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்களே.
ஆஹ் அது இருக்காங்க. இப்ப காரணம் என்னன்னு சொன்னா, எடப்பாடி கிட்ட ஒரே ஒரு பிடிச்ச அது என்னன்னு சொன்னா, அவங்களுக்கு எம்எல்ஏ மந்திரிகளுக்கெல்லாம் டெண்டர்ல எனக்கு கமிஷன் வேண்டாம்,
ஆஹ்
அவர் சொன்னது முன்னாடி.
ஆனா இவங்க ம- மன்னார்குடி கும்பல் வந்து டெண்டர்ல கமிஷன் வாங்கிடுவாங்க.
ஆமா, அது வாங்கித்தானே இருப்பா, அது வாங்காம இருப்பா. அதனால இப்ப எடப்பாடி கிட்ட ஏமாந்தது அவங்க.
துப்பாக்கி துப்பாக்கியை கட்டி மிரட்டி எல்லாம் வாங்குவாங்களாமே.
ஆமா, இவங்க கொண்டு போய் கரெக்டா கொண்டாந்து வசூல் பண்ணி கொண்டாந்து கொடுக்குறாரு எடப்பாடியாரு. எடப்பாடியார் தான் நமக்கு விசுவாசியா இருப்பா அப்படின்னு நினைச்சது. ஆனா இப்ப மாட்டிக்கிட்டது அவங்க. மான மரியாதை எல்லாம் போச்சே. உங்களோட மட்டுமா போச்சு, இருக்கிற தமிழ்நாட்டுல இருக்கிற முக்கோளத்தர் அத்தனை வரையும் தாலி எடுத்துட்டாள உவ.
அப்- அப்ப இனிமே அப்ப இனிமே
மான மரியாதை கெடுத்துட்டாள உவ. ஆஹ் அத்தனை பேரும் கண்ணீர் விட்டு அழுதுட்டு இருக்கானே.
ஏன் நீங்க வந்து இல்ல நீங்க வந்து சாமியார் sasikala மேலே கோபமா பேசுறீங்களே என்ன?
ம் ஆமா, கண்டிப்பா அத்தனை பேரையும் கொலையா எடுத்துட்டா. இருக்கிற உணர்வு உணர்ச்சி உள்ளவன் என்ன பண்ணுவான் அவன்?
இல்ல உங்களுக்கு அதிமுக அஹ், வீழ்ந்து போகுது சரிஞ்சு போகுதுன்னா உங்களுக்கு ஏன் இவ்வளவு ரோசம் வருது?
ரொம்ப வேகம்னே, உண்மையை சொல்றேன், ரொம்ப வேகமா இருக்கு இந்த அதிமுக வந்து ஒரு தனி மெசாட்டில உள்ள கட்சி
இல்ல உங்களுக்கு இருக்கிற ரோசம் உங்க- உங்களுக்கு இருக்கிற ரோசம் அந்த மன்னார்குடி வகைராவுக்கு இல்லையே.
அது இருக்கு இல்லைன்னு தான் நான் வருத்தப்படுறேன். அது இல்லைன்னு தான் சொல்றேன். நம்ம நம்ம இனத்துல சேர்ந்து கேவலமா
ஆனா அவங்கள்ட்ட இருக்கிற அவங்கள்ட்ட இருக்கிற பணம் எல்லாம் உங்கள்ட்ட இருந்துச்சுன்னா கட்சியை ஈஸியா கைப்பற்றிருவீங்க பாருங்க.
கண்டிப்பா கண்டிப்பா ஆஹ் அதுல மாற்றம் இல்லைண்ணே. நான் ஒரு ஏழு ஒரு இல்லைண்ணே, நான் ஒரு கூலி தொழிலாளி.
தூக்கு ஒரே நைட்ல தூக்கிடுவீங்க எல்லாத்தையும்.
அந்த பணம்லாம் நம்மள்ட்ட இருந்தாம்னா அவர் எடப்பாடி எல்லாம் தேட முடியுமா சொல்லுங்க? நேரா விடுறா காரை, நேரா விடுறான்ட்டுவேன்.
ஆஹ்
இருபத்தஞ்சு காரை விட்டு நேரா விடுறா ஆபீஸுக்கு விட்டுருவேன். அதுல எந்த மாற்றமும் இல்லைண்ணே.
நேரம் தனமா ராயப்பேட்டை அலுவலகத்துக்கு போயிருக்கணும்ல.
உண்மையை சொல்றது கண்ணு. ஆமா, இந்த ஆபீஸுக்கு மட்டும் போனுச்சுன்னா அம்மா இன்னைக்கு சொல்றேன், கடைசி சான்ஸ் உங்கள்ட்ட சொல்றேன். நீங்க மட்டும் டிவியில எடுத்து போடுங்க, உங்க யூடியூப்ல நல்லா கேட்டுங்க.
ம், ம்,
அம்மையா sasikala இருக்க இருக்க அதுக்கு வீக்னஸ் தான். இனி செத்தா நான் ஏன் அது செத்தா நான் மோசமா போச்சுப்பா. ஜெயலலிதா செத்து போச்சு, இனி சாச்சு வாழ்வார் ஒண்ணு சாவார் ஒண்ணு.
ம்.
விட்றா கார நேரா விட்றா, நானா எடப்பாடின்னு பாத்துருவோம்.
ஆமா,
விட சொல்லுங்க, தொண்டர் பூரா இங்க நிற்பேன். ஆஹ் ஆஹ் அது போகணும் போகணும்னே.
அதை செய்ய மாட்டேங்கிறாங்களே. இல்ல அவங்களுக்கு வேற ஏதாவது அழுத்தம், பிஜேபி பிஜேபி அழுத்தம் இருக்கா?
கட்சி ஆபீஸுக்கு விட்றா, நான் உருவாக்குனதுடா அதிமுக.
அதான் இவன் என்ன பண்றான்னா, ம்,
பிஜேபி அண்ணே, பிஜேபி எல்லாம் கிட்ட நிக்க முடியாதுண்ணே, அதெல்லாம் வேஸ்ட்டுண்ணே. நம்ம ஆச்சு அண்ணே. இது ஜெயலலிதா என்ன என்ன சொன்னிச்சு? நிதி தரலையா நிப்பாட்டிக்க, ஏன் நாட்டுல உள்ளதை நான் வச்சு பாத்துக்கிறேன், போயிட்டே இருக்கியா அப்படின்னு. ஏன் அது சவால் விட முடியாதா? நீ பக்கத்துல இருந்தால் தானே, அம்மா கிட்ட இருந்தால் தானே, உனக்கு எங்க போச்சு அந்த இது? நீ சொல்ல வேண்டிய வார்த்தை. என்ன பிஜேபியை போய் உரசிரியா? பிஜேபிக்கு நமக்கு என்ன சம்பந்தம்?
ஆ.
ஆஹ் வீரபாண்டிய கட்டபொம்மன் சொன்ன மாதிரி அவன் யாரோ நம்ம யாரோ. ஆஹ் அவளையே வந்தா அவளையே போனான்.
ஆனா ஒரு வே- ஒரு வேலுநா ஒரு வேலுநாச்சியார் பரம்பரை இப்படி வந்து ஆஹ், ரொம்ப நமக்கே ரொம்ப
ஆஹ் பிஜேபிக்கு நமக்கு என்னென்ன தொடர்பு? ஒட்டா உறவா இல்ல நம்மளோட ஒத்து போனவனா இல்ல நம்ம ஜாதிக்காரனா, எந்த எதுல சேர்க்க முடியும் சொல்லுங்கண்ணே. தமிழ்நாடுங்கிறது நம்ம யாரா இருந்தாலும் புரியுதா?
ம்,
பிஜேபிக்கு நமக்கு என்ன இருக்கு? நம்மளோட ஊவாதவன் என்ன அவன் எந்த காலத்துலயும். பிஜேபிக்கு நமக்கு என்ன சம்பந்தம் இருக்கு?
ஆ,
ஆஹ் இன்னைக்கு அந்த கட்சியில போய் சேர்றான், எத்தனை பேரை சேர்றான்? ஏடி பிர்லா தாலி எடுத்தவன் அத்தனை பேரையும் சேர்த்துக்கிறாங்க. ம் அதிமுக அதிமுகல ஒருத்தர் இருக்க முடியுமா?
ஆமா.
அம்மா இருக்கும்போது ஒருத்தர் இருக்க முடியுமா?
ஆ.
கருப்புசாமி எம்எல்ஏ என்ன சொன்னாப்ல சட்டசபையில? அம்மாவை சிரிக்க வச்ச ஒரே ஆள் கருப்புசாமி எம்எல்ஏ மட்டும்தான். ஞாபகம் இருக்கா?
இவரு இப்ப எடப்பாடி பழனிசாமி கூட இப்ப எஸ்பி வேலுமணி போயிருக்காரு, சி வி சண்முகம் போயிருக்காரு. ஆனா முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க யாருமே அங்க போகலையே
எங்க போக மாட்டானே, போக மாட்டானே.
டெல்லிக்கு. ஆ?
இவங்க தானே இருக்காங்க. செல்லூர் ராசு, செல்லூர் ராசு நல்ல ஆள் தான். அவரெல்லாம் இப்போ என்ன எப்படின்னா எப்ப இப்ப காய் கீழே விழுவும்னு பாத்துட்டு இருக்காங்க இப்ப அவங்க. வேற ஒண்ணும் கிடையாது. செல்லூர் ராஜுக்கெல்லாம் வெறுப்பு இருக்கு, இல்லாம எல்லாம் இல்ல.
இப்போ செல்லூர் ராஜு எல்லாம் அம்மையார் சசிகலாவோட விசுவாசி தான்.
ஆஹ் விசுவாசமா தான் இருப்பாரு அவரு.
ஆனா ஆர் பி உதயகுமார் வந்து புரட்சி தமிழருங்கிறாரு, அதுங்கிறாரு.
பயமான அதெல்லாம். ஆஹ் அது சும்மா அதெல்லாம் சும்மா வேஸ்ட்டுனே. அதெல்லாம் சும்மா அவன் சுயநலத்தை காண்டி பண்ணிக்கிட்டு இருப்பேன்.
ஆஹ்
செருப்பு போட மாட்டேன், அம்மாக்காண்டி நான் தாடி வளர்த்துக்கிறேன். தா பாத்தியா தாடியை பத்தியெல்லாம் எல்லா எம்எல்ஏ எப்படி இருக்கேன், எல்லா அமைச்சரும் எப்படி இருக்கேன்.
ஓகே, பார்ப்போம்.
ஓபி
அம்மையார் சசி அம்மையார் சசிகலாவுடைய தலைமையில அந்த கட்சி இருந்தாதான் ஆளுமையா இருக்கும் அப்படின்னு பல்வேறு கருத்துக்களை பல்வேறு கருத்துக்களை சொல்
கண்டிப்பா இருக்கும், அதுல மாற்றுக்கிறதே கிடையாது. இவங்க இப்ப எடப்பாடி எடப்பாடியார் கொஞ்சோடு நயந்து இவர் பெரிய புத்திசாலியா இருந்தால் இதுல காமிக்கணும். இவர் கட்டிக்காரா அனைத்தையும் ஒண்ணு சேர்த்து யார்ந்த தெய்வம் இல்லை அதிமுக தனிச்சு நிக்க போகுது அப்படின்னு மட்டும் சொல்லி அறிவிச்சுட்டாருன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது.
ஆஹ் ஆஹ் ஆஹ்
எவனும் கிட்ட நிக்க முடியாது. க்ளோஸ்.
ஏ, ஆனா எல்லா எல்லாருமே ஒன்னா சேர்ந்தா பிஜேபி கூட தேவையில்ல.
அத்தனை பேரும் எதிர்பார்ட்டி கூட காலி. தேவையில்லை. ஆஹ் சவால் விடலாம், அம்மா மாதிரி சவால் விடலாம். யாரோடையும் கூட்டணி கிடையாது. அண்ணா அனைத்து இந்திய அண்ணா தினம் தனித்து தனித்து நிக்க போகுது அப்படின்னு சொல்ல முடியுமா?
உம்
அந்த மாதிரி சொன்னா சொல்லலாமே. ஆஹ் ஆனா எடப்பாடியார் சொல்லலாமே, நல்ல மனிதன் தான் அவர், அதை சொல்லலாம்.
சரி, பார்ப்போம். எடப்பாடி பழனிசாமி அந்த அளவுக்கு மனசு இறங்கி வருவாரான்னு பார்ப்போம். அம்மையார் sasikala அவர்கள் வந்து அனைத்து இந்திய அண்ணா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் வரணும்னு உங்களுடைய பல்வேறு கருத்துக்களை சொல்லியிருக்கீங்க.
வரணும், அவர் வருவாரு. எங்களை அண்ணே, எங்களை மாதிரி தொண்டர்கள், அடிப்பட்ட தொண்டர்கள் ரொம்ப வேதனை அடைஞ்சு போயிருக்கோம்னே.
ம், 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 சரிங்க. உங்களுடைய நல்ல நோக்கங்கள் ஆஹ்,
ஆஹ் அவர் வருவாரு, எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு. எடப்பாடியார் கடைசி நேரத்துல வந்து எல்லாரையும் அரவணைச்சு போகணும்.
பரவாயில்ல. எடப்பாடியே எடப்பாடி பழனிசாமி கடைசி சொல்லி நம்புறீங்க. உங்களுடைய நல்ல நோக்கங்கள் வெற்றி பெற வாழ்த்துக்கள். அடுத்த செய்தியில அடுத்த செய்தியில சந்திப்போம் சந்திப்போம்.
கண்டிப்பா கண்டிப்பா.